ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மீனராசியின் தனித்தன்மைகள், மீனராசிக்காரர்களின் பொதுவான இயல்புகள், தனித்தன்மைகள், சிறப்பு அம்சங்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக மேஷம் முதல் மீனம் வரை இருக்கின்ற ராசிகளுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் தனிக்குண அம்சங்கள், தனி இயல்புகள், தனித்தன்மைகள் காணப்படுகின்றன. அந்த ராசிகளின் தன்மைகளை அதை பெற்றிருக்கும் மனிதர்களுக்கும் அந்த ராசியின் குணங்கள் பிரதிபலிக்கின்றன. ஒவ்வொரு மனிதர்களும் அவர்களுக்குள் உண்டான ராசியின் அமைப்பில் ராசியின் தன்மைகளைப் போன்றே அந்த நபரின் குணங்களும் அமையும். தனித்தன்மைகள், குணங்கள், இதை பெற்றிருக்கும் நபர்களது அமைப்புகள் எப்படி இருக்கும், குறிப்பாக மீனராசிக்காரர்களின் தனித்தன்மைகள், சிறப்பு இயல்புகள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். மீனராசி என்று எடுத்துக்கொண்டால் காலபுருஷ தத்துவப்படி 12வது ராசியாகும். இது நீர் ராசி என்றும் ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. மற்றவர்களிடம் அதிகமான அன்பு செலுத்துபவர்களாகவும், தனக்கு நெருக்கமான நபர்களுடன் அளவு கடந்த பாசத்தை வெளிப்படுத்தும் நபர்களாகவும், குழந்தைகள் மேல் அதிக அளவு பாச உணர்ச்சியும், குடும்பத்தின் மேலும் தனது வாழ்க்கை துணை மற்றும் உறவினர்கள் மேலும் அளவு கடந்த நெருக்கமான தன்மையாக இருக்கக்கூடியது மீனராசியாகும். மற்றவர்களை எளிதில் நம்பிவிடுவார்கள். பிறகு நம்பியவர்களே தன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று புலம்பும் தன்மையும் இவர்களிடம் அதிகம் காணப்படும். சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். ஆனால் பெரும்பாலும் வாழ்க்கையில் அதிகமான போராட்டங்களை சந்தித்து முன்னேறி இருப்பவர்களாக இருப்பார்கள். குடும்ப உறவுகள் மற்றும் தன்னை நேசிக்கும் நபர்களிடம் அதிக அளவு பாசத்தை செலுத்துபவர்களாக இருந்தாலும் முடிவில் அதில் சில தடைகளும் ஏமாற்றங்களையும் சந்திக்கும் விதமாக அமைந்துவிடும். வெளிநாட்டு வாழ்க்கை, கடல் கடந்து வேலை செய்யும் அமைப்பு, தனக்காக எதையும் அனுபவிக்காமல் குடும்பத்திற்காகவும் தன்னை சேர்ந்தவர்களுக்காக நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக தன்னைத்தானே தியாகம் செய்து கொள்ளும் மனப்பான்மை அதிகமாக காணப்படுகிறது. எளிதில் உணர்ச்சிவசப்படக்கூடியவராகவும் மற்றவர்களை எளிதில் நம்பக்கூடியவராகவும் இருக்கிறார்கள். ஆறுதலான வார்த்தைகளுக்கு அடிமையானவர்கள். இவர்கள் ஒருவரை நம்பிவிட்டால் அவர்களுடைய நல்லது இல்லாத குணங்களை கூட அதிகம் பொருட்படுத்த மாட்டார்கள். உழைப்பை அதிகம் நம்பக்கூடியவர்களாகவும் அதிகமாக உழைக்க தயங்காதவர்களாகவும் காணப்படுவார்கள். ஆழ்ந்த சிந்தனை, நல்ல குரல் வளம் மிக்கவர்களாகவும் காணப்படுவார்கள். பிறர் கஷ்டப்படுவதை பார்த்து தன்னாலான உதவிகளை செய்வார்கள். மனசாட்சிக்கு பயந்து வாழ்வார்கள். இவர்களுக்கு ஆராய்ச்சி குணம் அதிகமாக காணப்படும். எதை செய்தாலும் அதில் நுணுக்கமாக யோசித்து ஆராய்ந்து அதன் பின்னரே அந்த வேலைகளை செய்ய துணிவார்கள். அலசி ஆராய்தல். ஆம், ஒரு காரியங்களை ஆரம்பிக்கும் முன் அதில் நன்மை தீமை இரண்டும் எப்படி இருக்கும் என்பதை ஆராய்ந்து அதன்படி காரியத்தை தொடங்குவார்கள். சில நேரங்களில் கூச்ச சுபாவம் இவர்களுக்கு அதிகம் காணப்படும். ஆனால் நண்பர்கள் வட்டாரத்தில் இருக்கும்போது அதிக அளவு மகிழ்ச்சியாக காணப்படுவார்கள். இவர்களை பொறுத்தவரை அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டவர்களாக இருந்தாலும் இவர்கள் அடுத்தவர்களை நம்புவதற்கு முன் அவகாசம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இதில் கண்மூடித்தனமாக நம்பினால் அதனால் மோசமான விளைவுகளை தான் இவர்களுக்கு காணப்படும். எதிலும் கவனம். ஆம், நெருங்கிய உறவு முறைகளில் கூட ஏமாற்றும் வாய்ப்பு அதிகம் உண்டு. பிசல்தனம் அதிகம். எதையும் வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். தலைமை பண்பு, உளவு வேலை போன்றவை இவர்களுக்கு சிறப்பான இயல்புகள் ஆகும். இரட்டை மீன்கள் மீனராசிக்கு எதிர்முதிருமான இரட்டை மீன்கள் ஆகும். இவர்கள் உபயராசி வகையை சார்ந்ததாக இருப்பதால் இவர்கள் காலத்திற்கு ஏற்றாற்போல் நெகிழ்வுத்தன்மையுடன் இருப்பார்கள். நல்லது கெட்டது இரண்டும் கலந்த கலவையாகவும் இருப்பார்கள். இவர்கள் நீர் வகை ராசியாக இருப்பதால் எளிதில் உணர்ச்சிவசப்படக்கூடியவராகவும் எப்பொழுதோ நடந்த சம்பவத்தை நினைத்து அதிகம் உணர்ச்சிவசப்பட்டு கலங்குவார்கள். ஆனால் அதிலிருந்து உடனடியாக மீண்டு பழைய நிலைகளை மாற்றி இன்றைய சூழ்நிலையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதிகம் பாடுபடுவார்கள்.
வீடு. இவர்கள் அறம், பொருள், வீடு என்ற தன்மையில் வீடு என்ற தன்மை உடையவர்களாக இந்த ராசிக்காரர்கள் விளங்குவார்கள். கடவுள் பக்தி மிகுந்து காணப்படும். ஆன்மீக சிந்தனை மேலோங்கி இருக்கும். மற்றவர்களுக்கு நல்லது கெட்டதை எடுத்து கூறும் குருவாகவும் திகழ்வர். இதில் வடக்கு திசை. பெரும்பாலும் இவர்கள் வடக்கு திசை மற்றும் வடக்கு வாயில்படி உள்ள வீடுகளில் அதிகம் வசிக்கும் தன்மை காணப்படும். பிராமண வகை. இவர்கள் பிராமண வகையை சேர்ந்தவர்களாக இருப்பதால் இவர்கள் மனசுத்தம், வெளி சுத்தம், ஆச்சார அனுஷ்டானங்கள், சாஸ்திர அனுபவங்கள் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் மனிதருக்கு நன்மை கொடுக்கும் தொழில் செய்பவர்களாக இருக்கிறார்கள். கோவில் அர்ச்சகர், மருத்துவர், மருந்தாளர், உடைகள் தயாரிப்பாளர் போன்ற தொழில்துறைகளில் சிறப்பான தனித்தன்மைகளை பெற்றிருப்பார்கள். நட்சத்திரம். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உரியவை. அழகிய தோற்றம். இவர்கள் அழகிய தோற்றப்பொலிவுடன் தான் செய்த காரியங்கள், செய்யப்போகும் காரியம் எதையும் வாய்விட்டு சொல்ல மாட்டார்கள். எவரிடமும் வெளிப்படையாக பழக மாட்டார்கள். ஏற்கனவே சொன்னது போல கூச்ச சுபாவம், பயந்த சுபாவம் உடையவர்களாக காணப்படுவார்கள். மீனராசியில் பிறந்தவர்கள் சற்று முன்ஜாக்கிரதை உடையவர்களாகவும் பிறர் பொருளை கவரக்கூடிய தன்மைகள் இவர்களுக்கு இருக்காது. அதிகமாக இவர்கள் பிறருடைய உதவிகளை நாடியே தங்களது வாழ்க்கையை நடத்தி கொள்பவர்களாக சில நேரங்களில் காணப்படுவார்கள். கிரகபலம். கிரகபலம் பெற்ற மீனராசிக்காரர்கள் நல்ல செல்வம், செல்வாக்கு, சந்தோஷங்களை பெற்றிருந்தாலும் அவர்களுக்கு எதிர்பாராத சில தடைகள், தாமதங்களை உடனுக்குடன் அனுபவிக்கும் சூழ்நிலை காணப்படுகிறது. இப்படிப்பட்ட அமைப்பை பெற்ற மீனராசிக்காரர்கள் தான் பழகும் நபர்களிடம் சற்று கவனத்தில் மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும். இதில் 2 திருமணமா? ஜோதிட சாஸ்திரப்படி மீனராசிக்காரர்களுக்கு 2 திருமணம் என்று சொல்லப்பட்டாலும் சற்று 30 வயதுக்கு மேல் செய்தால் அவர்களுக்கு அப்படி இல்லை. அவருடைய சுயஜாதகத்தின் அமைப்பின்படி அவருடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமைகிறது. வருவாயில் முதல் செலவாக இதை மட்டும் வாங்கினால் பண கஷ்டமே வராது தெரியுமா? சம்பளம் வாங்கியதும் இனி இதை வாங்க மறுக்காதீர்கள். ஆம், ஒருவருடைய சுய உழைப்பில் ஈட்டக்கூடிய வருமானத்தில் இருந்து முதல் செலவாக செய்யும் செலவானது பன்மடங்கு வரவை உயர்த்தக்கூடிய சூட்சுமங்கள் நிறைந்துள்ள ஒரு விஷயமாகும். கையை நீட்டி சம்பளம் வாங்குபவர்களாக இருந்தாலும் சம்பளம் கொடுப்பவராக இருந்தாலும் உங்களுடைய வருமானத்திலிருந்து மாதம் மாதம் முதல் செலவாக நீங்கள் இதை செய்தால் பண கஷ்டம் என்பதே இருக்காதாம். அப்படி என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒருவருடைய வருமானத்தில் இருந்து முக்கிய செலவாக நாம் செய்ய வேண்டியது பல விஷயங்கள் இருந்தாலும் முதல் செலவாக நாம் செய்யும் விஷயமே அம்மாதம் முழுவதும் நமக்கு பண கஷ்டம் இல்லாமல் வைத்திருக்கும் சூட்சம வழியாகும். இந்த பிரபஞ்சம் வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு மட்டுமே கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் பண விஷயத்தில் மட்டும் வேண்டும் வேண்டும் என்று பேராசை கொள்ள வேண்டும். ஆம், இருப்பதே போதும் என்று மற்ற எல்லா விஷயத்திலும் நினைக்க வேண்டாம். ஆனால் பணத்தை ஈட்டுவதில், அதுவும் சுயமாக ஈட்டுவதில் இருப்பதே போதும் என்று நினைக்காமல் உடலில் தெம்பு இருக்கும் பொழுது மேலும் மேலும் பணத்தை ஈட்ட வேண்டும் என்று ஆசை கொண்டால் அந்த மகாலட்சுமியை உங்களுக்கு வருவாய் கொடுக்கக்கூடிய அத்தனை வழிகளையும் காட்டுவாளாம். பணக்காரர்கள் மேலும் மேலும் பணக்காரர்களாகவும் ஏழைகள் மேலும் மேலும் ஏழைகளாகவும் இருப்பதற்கு இதுவே காரணமாக இருக்கிறது. பணம் இருப்பவர்கள் அதை மேலும் மேலும் எப்படி பெருக்கலாம் என்பதை ஆவலோடும் ஆசையோடும் அதன் மீது காதல் கொண்டு செயல்படுத்துகிறார்கள். விடாமுயற்சி செய்கிறார்கள். பல வழிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். முக்கியமாக இதை செய்தால் தோல்வி வருமா, நஷ்டம் வருமா என்றெல்லாம் யோசிப்பதில்லை. துணிந்து அவர்கள் எடுக்கும் முடிவு அவர்களுக்கு மேலும் மேலும் பணத்தை கொடுக்கிறது. ஆனால் ஏழைகள் இருக்கும் பணத்தையும் தொலைத்துவிட்டு நிற்பதா என்று தயங்கி பணத்தை விட்டு தூரமாக செல்கின்றனர். மகாலட்சுமியை விட்டு நீங்கள் தூரமாக செல்ல செல்ல அவர்களின் மீது நீங்கள் விருப்பம் கொள்ளாமல் தள்ளி நிற்கும் பொழுது உங்களிடம் அது சேர்வதில் தயக்கம் காட்டுகிறது. எனவே பணத்தின் மீது ஆசை கொள்ளுங்கள். குறுக்கு வழிகளை தேர்ந்தெடுக்காமல் நீங்கள் உங்களுடைய சுய உழைப்பின் மீது நம்பிக்கை கொண்டு பணத்தை ஈட்டுவதில் உடலில் வலு இருக்கும் பொழுதே ஆர்வத்தை காட்டினால் எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சந்ததிகள் அதனை முழுமையாக அனுபவிப்பார்கள். நீங்கள் முதல் சம்பளம் வாங்கியவுடன் அல்லது நீங்கள் உங்களுடைய வருவாயை முதல் செலவாக அம்மாதம் செய்யும் பொழுது உங்களுடைய கைகளாலேயே கடைக்கு சென்று கல்லுப்பு பாக்கெட் ஒன்றை வாங்குங்கள். அது மகாலட்சுமியின் இருப்பிடமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதனுடன் மல்லிகைப்பூவையும் உங்களால் முடிந்த மட்டும் வாங்கி வந்து வீட்டில் இருப்பவர்களுக்கும் சுவாமி படத்திற்கும் போட்டுவிடுங்கள். வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள் அதற்கு கொஞ்சம் மல்லிகைப்பூவை வையுங்கள். இதுபோல உங்களுடைய வருமானத்தில் முதல் செலவாக உப்பும் மல்லிகைப்பூவும் வாங்கி இவ்வாறு செய்வதால் அம்மாதம் முழுவதும் வீண் விரயம் ஏற்படாமல் வரவானது வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பணத்தை ஈட்டக்கூடிய பல்வேறு பாதைகளும் திறக்கப்படுமாம். கடன் தொல்லை தீர, சுபகாரிய தடை விலக, சகலவிதமான சௌபாக்கியங்களையும் பெற தினமும் இந்த ஒரு வரி மந்திரத்தை உச்சரித்தால் போதும், அந்த அளவுக்கு செல்வம் பெருகும். வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண சாஸ்திர ரீதியாக நமக்கு நிறைய குறிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதையெல்லாம் நம்பிக்கையோடு பின்பற்றி வருபவர்களுக்கு நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். இருப்பினும் இப்படி சாஸ்திர ரீதியான பரிகாரங்களை பின்பற்றும் போது இதனுடன் ஒரு சில நல்ல காரியங்களையும் நீங்கள் செய்து வர வேண்டும். அப்போதுதான் பரிகாரத்தின் மூலமும் பலனை சீக்கிரமாக பெறலாம். உதாரணத்திற்கு உங்களுடைய வீட்டில் திருமண வயதில் ஒரு பெண் அல்லது ஆண் இருக்கிறார்கள். அவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பதற்கு தேவையான பணம் காசு உங்களிடம் உள்ளது, நகை உள்ளது. ஆனால் திருமண யோகம் மட்டும் வரவில்லை ஏனும் என்னும் பட்சத்தில் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் ஒரு தம்பதிக்கு நீங்கள் உதவி செய்து, அதாவது பண உதவி செய்தோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்தோ திருமணத்தை நடத்தி தர வேண்டும். இப்படி செய்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருமணத்தடை விலகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் கடன் வாங்குவது பெரிய தவறாக சொல்லப்படவில்லை. கடன் வாங்காமல் வாழ்க்கையை நடத்த முடியாது என்ற சூழ்நிலை இருக்கிறது. ஆக உங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு கடனை வாங்கி வாழ்க்கையை நடத்தி கொள்ளலாம். ஆனால் வாங்கிய கடனை திருப்பி கட்ட முடியாமல் பழைய கடனை அடைப்பதற்கு மீண்டும் புதிய கடனை வாங்கும் தவறை மட்டும் ஒரு நாளும் செய்துவிடக்கூடாது. இப்படி கடனுக்கு மேல் என்னதான் பரிகாரம் செய்தாலும் கடனில் இருந்து கடைசி வரை மீள முடியாமல் போய்விடும். ஆம், கஷ்டம் என்பது இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அடுத்தவர்களை பார்க்கும்போது நமக்கு மட்டும்தான் கஷ்டம், இவர்களெல்லாம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று மட்டும் நாம் சிந்திக்கவே கூடாது. அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு அவரவருக்கென்று கஷ்டம் இருக்கத்தான் செய்கிறது. அடுத்தவர்கள் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து நாமும் சந்தோஷப்பட வேண்டுமே தவிர அந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்தோடு பொறாமையோடு சிந்திக்கவே கூடாது. இந்த ஒரு நல்ல சிந்தனை நமக்குள் வந்துவிட்டால் நம்முடைய குடும்பத்திற்கும் சகல சௌபாக்கியங்கள் தேடி வந்துவிடும். ஆம், சரி, மேல் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுப்படையாக நாம் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள். இதோடு சேர்த்து செய்ய வேண்டிய சாஸ்திர ரீதியான ஒரு பரிகாரத்தை பார்ப்போம். லட்சுமி நரசிம்மரை நினைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டை மாலை 6 மணிக்கு மேல் உங்களுடைய வீட்டில் செய்யுங்கள். மாலை வழக்கம் போல பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு ஒரு டம்ளர் பசும்பாலை நிவேதனமாக வைத்துவிட வேண்டும். உங்களுடைய வீட்டில் லட்சுமி நரசிம்மனின் திருவுருவப்படம் இருந்தால் அதற்கு பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் நரசிம்மரை நீங்கள் ஏற்றி வைத்திருக்கும் தீபசுடரில் ஆவாகனம் செய்து கொள்ளுங்கள், நினைத்து கொள்ளுங்கள். அந்த தீபசுடர் தான் லட்சுமி நரசிம்மர் என்று நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். தீபத்திற்கு முன்பு ஒரு விரிப்பு விரித்து சம்மணம் போட்டு அமர்ந்து கொள்ளுங்கள். லட்சுமி நரசிம்மம் பிரபத்தியே என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரித்துவிட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனை தீர வேண்டுமோ அதை பிரார்த்தனை செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, திருமணம் நடக்க வேண்டும் என்றாலும் சரி, ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக இந்த மந்திரத்தை தொடர்ந்து 48 நாட்கள் உச்சரித்து வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வை அந்த லட்சுமி நரசிம்மர் காட்டிக் கொடுப்பார். வழிபாடு முடிந்தவுடன் நெய்வேத்தியமாக வைத்த பாலை வீட்டில் இருப்பவர்கள் குடிக்கலாம்.